சென்னையில் மீண்டும் தலை தூக்கி இருக்கிறது பைக் ரேஸ். இதனால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் அதிர்ச்சி அடைந்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சாலமன் வழங்கிட கேட்கலாம். சாலமன் வணக்கம். எந்த இடத்துல பைக் ரேஸ் நடந்தது? எவ்வளவு இளைஞர்கள் இதில் ஈடுபட்டார்கள்? அவர்களுக்கு ஏதேனும் அவர்கள் மீது நடவடிக்கை ஏதேனும் எடுக்கப்பட்டிருக்கிறதா? விவரங்களை பதிவு பண்ணுங்க சாலமன்.
சென்னையில் முக்கிய சாலைகளான அண்ணா சாலை, காமராஜர் சாலையில தொடர்ச்சியாக இந்த பைக் ஸ்டண்ட் மற்றும் பைக் ரேஸ்கள்ல ஈடுபடக்கூடிய இளைஞர்களின் எண்ணிக்கையானது தொடர்ச்சியாக அதிகரித்த வண்ணமே உள்ளது. ஏற்கனவே கடந்த வாரத்துல இளைஞர்கள் கூட்டாக சென்று இது போன்ற பைக் சாகசத்துல ஈடுபடக்கூடிய வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்கள்ல வைரலான நிலையில நேற்றிரவு மீண்டும் 20க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பைக் சாகசத்துல மற்றும் ரேஸ்கள்ல ஈடுபடக்கூடிய ஒரு காட்சிகள் தான் தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரலாகி வருகிறது. நேற்றிரவு சுமார் 1:30 மணி அளவுல நந்தனத்தில் இருந்து ஜெமினி மேம்பாலம் வரையிலான பாதையில இவர்கள் 20க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனத்துல இது போன்ற இளைஞர்கள் பைக் சாகசத்தில் மற்றும் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தும் வகையில இந்த பைக்கை இயக்கியது தெரிய வந்துள்ளது. குறிப்பாக இந்த இளைஞர்கள் யாருமே ஹெல்மெட் போடாமலும் இந்த பைக்கினோட பதிவெண் தெரியாத அளவுக்கு பைக்கின் மறைத்து வைத்துக் கொண்டு இந்த பைக் சாகசத்துல ஈடுபட்டிருப்பதும் இந்த வீடியோ காட்சிகள் மூலம் தெளிவாக தெரிகிறது. தொடர்ச்சியாக இதில் அச்சுறுத்தல் ஏற்படுத்தியதால பின்னால் வந்த ஒரு வாகன ஓட்டி ஒருவர் இது தொடர்பான வீடியோ காட்சிகளை எடுத்திருப்பதும் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக போக்குவரத்து போலீசார் இந்த இளைஞர்கள் யார், இவர்கள் எங்கிருந்து எந்த பகுதியை சேர்ந்தவர்கள் என்பது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக இவர்களது பதிவெண்ணை மறைத்து வைத்து விட்டு இது போன்ற சாகசத்தில் ஈடுபடுவதால போலீசாருக்கு இந்த இளைஞர்களை கண்டுபிடிப்பதில் சற்று சிரமம் ஏற்பட்டதாகவும் காவல்துறை தரப்புல ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.